ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாத்ராகம புத்தகம் 2வது அதிகாரம் 24வது வசனம். தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு, நான் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோப்போடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். ஆம் தேவஜனமே, கர்த்தர் நம் பெருமூச்சை கூட கேட்கிற தேவன். நம்மை நேசிக்கிறவர்கள், நம் மீது அன்பு கூறுகிறவர்கள், நாம் நம்மால் நேசிக்கப்படுகிறவர்கள், இதோ நம் பெருமூச்சு எத்தனை தடவை விடுகிறோம் என்று சொல்லி அறிந்திருக்கிறார்களா? தெரியாது. ஆம், ஆனால் நம்மை படைத்த தேவனாகிய கர்த்தர் நம் பெருமூச்சை அறிகிறவராயிருக்கிறார். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் படுகிற அந்த உபத்திரவத்திலே அவர்கள் விடுகிற பெருமூச்சை கேட்டு கர்த்தர் ஈசாக்கோடும் ஆபிரகாமோடும் யாக்கோப்போடும் பண்ணின உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தாராம். ஆம் தேவஜனமே, நமக்கும் கூட நினைவு கூறப்படாத நம்முடைய தாய் தகப்பன்கள், ரட்சிக்கப்படாத தாய் தகப்பன்கள் உங்கள் வாழ்க்கையில இருக்கலாம். ஆனால் நீங்கள் கர்த்தரை ஆராதிக்கிறது மூலம், கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டதன் மூலம் உங்கள் பெருமூச்சை கர்த்தர் கேட்டறிகிறார். எந்தெந்த சூழலெல்லாம் என்ன செய்ய போகிறோமோ, யாரிடத்தில் சொன்னாலும் என் பிரச்சனை தீரப்போகிறது இல்லையே என்று சொல்லி ஏக்கத்தோடு பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிறீர்களா? அந்த காரியங்களுக்கெல்லாம் கர்த்தர் இந்த நாளிலே பதில் செய்கிறார். பாருங்கள், கர்த்தர் பெருமூச்சை கேட்டு விடவில்லை, இஸ்ரவேல் ஜனங்களை நினைத்தருளினார். அவர்கள் சத்தத்தை கேட்டு அவர் அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, பெருமூச்சின் சத்தத்தை அறிகிறவர் நம் தேவன், யாராலும் அறிய முடியாது. எனவேதான் இவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். உங்கள் பெருமூச்சுகளுக்கு இந்த நாளிலே பதில் கொடுப்பார். கலங்காதேயுங்கள், அழாதேயுங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக எங்கள் பெருமூச்சின் சத்தத்தை நீர் அறிகிறவராய் இருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். உலகத்திலே யாராலும் ஆண்டவரே செய்ய முடியாத ஒரு காரியம், நாங்கள் விடுகிற பெருமூச்சை கூட நீர் நினைவிலே வைத்து எங்களுக்கு பதில் செய்கிறீரே, நன்றி என்று சொல்லி இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.